ஒரு சின்ன கிராமத்துல காந்திமதி பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்களோட பையன் அவங்கள கல்யாணம் ஆனதுமே துரத்தி விட்டுட்டான். அதனால சோகமா ஒரு மரத்துக்கடியில வந்து உக்காந்துருந்தாங்க. காந்திமதி பாட்டிக்கு யாருமே இல்லாத சோகம் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு இன்னொரு பாட்டி வந்தாங்க. ஏமா யாரும்மா நீ நீ இங்க வந்து உக்காந்துருக்கிற? ஏன் உனக்கு என்னாச்சு? நீ முத எதுக்குமா இங்க வந்து உக்காந்துருக்க? அதை முத சொல்லு. என்ன பண்ணா என் தலையெழுத்து எல்லாமே. வழக்கமாக எல்லா பசங்களும் அம்மாவை கல்யாணத்துமே நல்லா பார்த்துக்குவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் என் பையன் மட்டும் என்னைய இந்த ஆலமரத்துக்கிட்ட துரத்தி விட்டுட்டான். இதுதான் நடந்துச்சு. பொண்டாட்டி பேச்சை கேட்டு என்னைய துரத்தி விட்டுட்டாமா. இதுக்கு மேலே வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். போக வக்கத்து இடம் இல்லாமல் இங்கே வந்து உக்காந்துருக்கிறேன். என்னம்மா நீ என்னைய மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கிற? என் பையனும் என்னைய அப்படி தான் துரத்தி விட்டியா. அதனால தான் எனக்கு போக இடம் இல்லாமல் அந்த மரத்துக்குள்ளேருந்து உட்காரலான்னு பார்த்தேன். நீயும் அதே காரணத்தை சொல்றியே. என்ன பண்ணுறது, வயசாயிட்டாலே நம்மளெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. சம்பாதிக்கிற வரைக்கும் நல்லா நம்ம ஆக்கி போகிறத தின்னுக்கிறானுங்க. அதுக்கப்புறம் நம்மளெல்லாம் துரத்தி விட்டுறானுங்க. என்ன பிள்ளைகளோச்சை. உலகத்தில் இன்னும் சில பேர்லாம் பார்த்துருக்கிறேன், அவங்க அம்மா ஒன்று தாங்க தாங்க தாங்குற பயலுகளும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி துரத்தி விடுற பயலுகளும் தான் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அவங்க புத்தியை காட்டிடுறாங்கல்ல. கடைசியில் நம்ம இங்கே தான் வந்து உட்கார மாதிரி இருக்குது. என்னம்மா பண்ணுறது, நம்மளோட வாழ்க்கையோட தலையெழுத்து இனி இந்த மரத்துக்கீழே தான் நம்ம கழிக்க வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ச்சே. சரி சரி, அதை விடு. அதை பற்றி பேசினா இன்னும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆமாம், உனக்கு நல்லா சமைக்க தெரியுமா? உன் பேர் என்னம்மா? உன்னை பார்க்கவே நல்ல மனுஷியாட்டம் இருக்குது. உன்னை எப்போ எப்படி அந்த ஆளுக்கு துரத்தி விட மனசு வந்துச்சுன்னு தெரில. எனக்கு நல்லாவே சமைக்க தெரியுமா. நான் சமைக்கிறதுல அந்த கொங்கு நாட்டு ஸ்பெஷல்னு ஒன்று இருக்குமே, அது என்னது, சிந்தாமணி சிக்கன். அது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், செஞ்சு தருவேன். ஆனால் இப்போ எங்கே செய்யறது அதெல்லாம்? அடடே, எனக்கும் அந்த சிக்கன் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் எனக்கு செய்ய தெரியாது பார்த்துக்க. அந்த அளவுக்கு நீ செய்வேனா? பேசாட்டு அதை வச்சு ஒரு சமையல் கடை போட வேண்டியது தானே. ஏன் நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் யாருமே இல்லையே. இனிமேல் அந்த பொழப்பையாவது பொழைச்சி நம்ம ரெண்டு பேரும் பொழைச்சிக்கலாமே. எங்கம்மா நீ சொல்கிற ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முதல்ல பணம் வேணுமே. பணம் இருந்தால் தான் கோழியெல்லாம் எடுக்க முடியும். எடுத்துட்டு நாட்டுக்கோழியில தான் அதெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்போ அந்த மாதிரி செய்யணும்ல, அதுக்கு முதல்ல பணம் வேணுமே. ஆமாம்மா, நீ சொல்கிறது சரிதான். பணம் மட்டும் தேவைப்படாது, ஒரு வீடும் தேவைப்படுது. ஒரு வீடு இருந்தால் தான் நம்ம ஏதாவது வேலையெல்லாம் பார்க்க முடியும். ரோட்டில் பார்த்தா எல்லாம் திட்டுவானுங்க பார்த்துக்க. ரோட்டில் பார்த்தோம்னா அவ்வளோதான், நம்மளை ஆஞ்சு புடுவாளுக எல்லாரும் இங்கே வந்து. பணம் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும். ஏதோ ஒரு பொழப்ப பார்த்துட்டு நம்மளாச்சும் நிம்மதியாக இருந்திருக்கலாம். என்ன சொல்கிற? அட, என் கையில் மோதிரம் இருக்கு. இந்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேனே. இதை பெசாட்டு அடமானம் வச்சா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவது கிடைக்கும்ல. எப்படியும் வீட்டுக்கு முப்பதாயிரரூவா இருபதாயிரரூவான்னு அட்வான்ஸ் கேட்பாங்க. அதனால பார்த்துக்கலாம். என்ன, அந்த ஐம்பதாயிரரூவா வச்சு எப்படியாச்சும் சமாளிப்போம். கோழி யார்ட்டையாவது கடன் கேட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சம்பாரிச்சதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம். சரி வா, முதல் வீடை பார்த்துட்டு வருவோம். ஏம்மா, இங்கே வீடுலாம் வாடகைக்கு விட்றாங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த வீடு வாடகைக்கு இருந்தால் எங்களுக்கு கூடமா? இதுக்கு எவ்வளோ அட்வான்ஸ், எவ்வளோ வாடகை? இந்த வீட்டுக்கு முப்பதாயிரரூபா அட்வான்ஸ் வாங்குறேம்மா, நாலாயிரரூபா வாடகை வாங்குறேன். அதுக்கப்புறம் நிறைய ரூல்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் அங்கிட்டு போய் தான் பிடிக்கணும், இங்கெல்லாம் தண்ணியே கிடையாது. அப்புறம் வீட்டில் கடை போடுறேன் அதை போடுறேன்னு கசகசன்லாம் வீடை போடக்கூடாது பார்த்துக்கோங்க. அதையும் நான் சொல்லிக்கிட்டேன். என்னம்மா நீ இப்படி சொல்கிற? சாதாரணமாக ஓட்டு வீடு தானே, இதுக்கு நாலாயிரரூபா வாடகை, முப்பதாயிரரூபா அட்வான்ஸாம்மா?
இதுல கடையும் வைக்கக்கூடாதுங்கிற, எங்க தொழிலே அதை தான் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம். நீ இப்படியே சொல்றியே கண்ணு, நீ தான் எப்படியாச்சும் குறைச்சி எனக்கு வாடகையை கொடுக்கணும்ப்பா. எங்க ரெண்டு பேர்த்தோட பையன் துரத்தி விட்டுட்டான், நீ தான் எப்படியாச்சும் எங்களுக்கு ஏதாவது பார்த்து போட்டு தரணும். சரி சரி, அப்பனா இந்த வீடு வேணாம். என்கிட்ட காட்டுக்குள்ள ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு வாடகை வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வாங்குறேன். அட்வான்ஸு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் வாங்குறேன். வேணா நீங்க அந்த வீட்டில் தங்குங்க. ஆனா அங்க புலி நடமாட்டம் அதிகமா இருக்கு, அதனால நீங்க பார்த்து தான் இருக்கணும் பார்த்துக்கோங்க. அடி ரெண்டாயிரம் ரூபாய் வாடகைன்னா பரவாயில்லடி, வாடி முதல் அந்த வீட்டை போய் பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா பேசாட்டு அங்கேயே தங்கிக்குவோம். ஏம்மா கடை வைக்கிறதுக்குலாம் அனுமதி கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த வீட்டை விடு எங்களுக்கு. இந்த வீடு தாம்மா, இது காட்டுக்குள்ள நடுப்பகுதியில தான் இருக்கு. ஆனா நீங்க பார்த்து தான் இருக்கணும் பார்த்துக்கோங்க. இங்கிட்டு மிருகம் நடமாட்டம்லாம் நிறைய இருக்கும், புலி நடமாட்டம் அதை விட அதிகமா இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த வீடை வேணா நீங்க வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுங்க. அப்புறம் நீங்க கடை ஏதாவது நடத்தணும்னா கூட, ஏதாவது வேலை பார்க்கணும்னா கூட இங்கே பார்த்துக்கோங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேணும்னா கேளுங்க தரேன். அவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுல இருக்க வீடுக்கே சம்மதிச்சாங்க. ஏண்டி இதுல புலி நடமாட்டம்லாம் அதிகமா இருக்குங்குது அந்த புள்ள. ஏண்டி நாம தாண்டி வீட்டில் பார்த்து இருந்துக்கணும். நல்லா இருக்க வீட்லேயும் புலி பூரா தானே செய்யுது. அதனால எப்போ கொஞ்சம் கதவை சாத்தியே வை என்ன. இதெல்லாம் பார்த்தா நம்ம தொழில் பண்ண முடியாதுடி. நம்ம நல்லா வர வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருந்தாகணும், வேற வழி இல்லை நமக்கு. சரி வா, ஒரு நல்ல கோழி கடையை பார்த்துட்டு அங்கே கடனுக்கு ஏதாவது கோழிகள் தரீங்களான்னு கேட்போம். கொடுத்தா பார்ப்போம், இல்லைன்னா வேற கடையை பார்ப்போம் என்ன. அந்த பாட்டிங்க ரெண்டு பேரும் வீடு கிடைச்ச சந்தோஷத்துல நிம்மதியா அந்த வீட்டுக்குள்ள தூங்குனாங்க. காலையில விடிஞ்சதுமே கோழியை கடன் கேட்கறதுக்காக போனாங்க. வாங்கம்மா கண்ணம்மா, எப்படி இருக்கிறீங்க? உங்க பையன் கூட உங்களை துரத்தி விட்டான்னு கேள்விப்பட்டேன். எப்படிதான் அந்த பயலுகளுக்கு மனசு வருதோ பாத்துக்கோங்க. போக இடம் இல்லாம ரோடு ரோடா திரிஞ்சிட்டு இருக்கீங்களாமா? ஏதாவது சாப்பிட வேணும்னா சொல்லுங்க, நான் தரேன் என்ன. ஏப்பா எங்களுக்கு சாப்பிடலாம் எது வேணாம். நீ கோழி கடை தானே வச்சிருக்கிற, எங்களுக்கு தினமும் ஒரு அஞ்சு அஞ்சு கோழி கொடுப்பா. மாச கடைசியில அதுக்கான காசை கொடுத்துறோம்ப்பா. ஆமா கண்ணு, கொஞ்சம் அந்த கோழியை கொடுத்தீங்கன்னா நானும் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நாங்களும் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருவோம். எங்களை துரத்தி விட்டவங்க முன்னால நாங்கள் நல்லா வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறோம்ப்பா. கண்ணம்மாமா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்களே ஒரு போக்க இடம் இல்லாம இப்படி ரோடு ரோடா திரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நான் நம்பி எப்படிம்மா கடன் தர முடியும்? அப்படி கடனை வாங்கிட்டு நீங்க ஓடி கீடி போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதுவும் தினமும் காசு தர மாதிரி இருந்தா பரவாயில்ல, மாச கடைசியில தரவேன்னு சொல்றீங்க. அது வரைக்கும் உங்களை பார்த்துக்கிட்டே என்னால இருக்க முடியும்? மன்னிச்சிருங்கம்மா, என்னால உங்களை நம்பி அப்படிலாம் கோழிகள்லாம் தர முடியாது பாத்துக்கோங்க. ஏப்பா உன்கிட்ட இத்தனை வருஷம் அவ பழகிருக்கல்ல, இப்படி அப்பா பேசுறது? அவளை நம்பிக்கை வச்சு கொடுத்தா தானப்பா நாளை மணி கொடுத்துருவா. நீ இந்த மாதிரி பேசலாமா கண்ணு? ஆ இந்த மாதிரி பேசாம வேற எப்படி பேசுறது? காலையிலே வந்து விளக்கு பொறுத்ததுக்கு முன்னாடி கடன் கேட்டு நிக்கிறீங்க, கடுப்பா வருமா வராதா? தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வெளியே போங்க, அப்புறம் நான் வேற மாதிரி பேச வேண்டியது இருக்கும் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பல அவமானத்தை அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. ஏண்டி கண்ணம்மா, நான் சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காத. நம்ம மோதிரத்தை வித்த காசுல பாதி இருக்கும்ல, அதை வச்சு நிறைய கோழிகளை வாங்கிடுவோம். அதை ஒரு பண்ணை மாதிரி வச்சுட்டு அதை நமக்கு பெருகிட்டே இருக்கும் பாத்துக்க. யார்கிட்டயும் போய் நம்ம கடன் கேட்கணும் அவசியமே இல்லடி. நான் சொல்றதை மட்டும் கேளு, நான் எல்லா கோழிகளையும் பாத்துக்கிறேன், நீ கடையை போடு என்ன. அட நீ சொல்றது கூட ரொம்ப நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சரிடி, அப்போ நம்ம கோழிகள்லாம் வாங்கி கோழி பண்ணையாவே வச்சிருவோம். அப்போனா நமக்கும் நல்லா பெருகும், லாபமும் கிடைக்கும் என்ன.
அந்த பாட்டி ரெண்டு பேரும் கோழி பண்ணைய வைக்கலாம்னு நினைச்சாங்க. அதுக்காக நிறைய கோழிகளை வாங்கினாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாட்டிகளோட கோழிகளும் பெருக ஆரம்பிச்சது. வழக்கம் போல காலையில எந்திரிச்சதுமே அந்த கோழிகளை எல்லாம் ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல வியாபாரம் பண்ண போற அஞ்சு கோழிகளை எடுத்து அன்னைக்கு தீயில வாட்டிட்டு இருந்தாங்க. ஏண்டி, நம்ம சொன்ன மாதிரியே கிராமத்துக்குள்ள சிந்தாமணி சிக்கனை போட்டா கண்டிப்பா எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. நீ சீக்கிரம் வாட்டிட்டு அதெல்லாம் வெட்டி வை, என்ன நான் போய் கடைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்றேன். அந்த பாட்டி கிராமத்துக்குள்ள போய் தன்னோட சிந்தாமணி சிக்கனை போட்டாங்க. அது வாசனையே ரொம்ப தூரத்துக்கு இழுத்துச்சு எல்லாத்தையும். சிந்தாமணி சிக்கன், சிந்தாமணி சிக்கன், எல்லாரும் வாங்கம்மா, கொங்கு நாட்டோட சிந்தாமணி சிக்கன். என்னங்கம்மா இது கொங்கு நாட்டோட சிந்தாமணி சிக்கன்ங்கிறீங்க, அதுவும் இந்த கிராமத்துல வந்து போட்டிருக்கிறீங்க? இப்படிப்பட்ட பேர்லாம் நாங்க கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஆமா, இந்த சிக்கனோட வாசனை மூக்க தொலைக்குது பாத்துக்கோங்க. இது ஒரு தட்டு எவ்வளவுன்னு சொல்லுங்க. இந்த சிக்கனாமா, இது ஒரு தட்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறேம்மா. விலை அதிகமா இருக்குன்னு பார்க்காத, இதை வாங்கி ருசிச்சு பாரு, அதுக்கப்புறம் உனக்கே மெய் மறந்து போயிடும். அவங்களும் அந்த சிந்தாமணி சிக்கனை வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு அந்த சுவை ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம வித்தியாசமாவும் இருந்தது. அதுல இருந்து அந்த சிந்தாமணி கடையில கூட்டம் கூடவும் ஆரம்பிச்சது. எல்லாரும் இந்த சிக்கனுக்கு ரொம்பவே அடிமையாயிட்டாங்க. அந்த பாட்டியோட வியாபாரமும் ரொம்ப ரொம்ப நல்லா போக ஆரம்பிச்சது. அன்னைக்கு ராத்திரி வழக்கம் போல கோழிகளெல்லாம் அடைச்சு தூங்க போனாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கிட்டு ஒரு புலி வந்தது. அந்த கோழி வாசனையை பார்த்துட்டு எல்லா கோழிகளையும் கடிச்சு கொதறிடுச்சு. அதிர்ஷ்டவசமா பார்த்து அந்த ரெண்டு பாட்டியும் அந்த வீட்டை விட்டு வெளியவே வரல. அங்க இருக்க எல்லா கோழிகளையும் கடிச்சு தின்னுட்டு அந்த புலி அங்கிருந்து கிளம்புச்சு. காலையில விடிஞ்சு பாக்குறப்ப அவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஐயோ அட கடவுளே, அடைச்சு வச்ச கோழியெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிருச்சே ஏதோ ஒண்ணு. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? என் கோழிகளை ஆசை ஆசையா வளர்த்தேனே, என் வியாபாரம் போச்சே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. என்னடி இது, நம்ம கஷ்டப்பட்டு இப்போதான் இந்த தொழிலை தொடங்கியிருக்கு, அதுக்குள்ளே இப்படி வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போயிருச்சு. இங்கிட்டு புலி நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த புலி தான் அன்னைக்கு கேட்டால் இதெல்லாம் சாப்பிட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நல்ல நேரம், நம்ம அந்த நேரம் பார்த்து வெளியே வரல பார்த்துக்க. விடுடி, ஒரு கெட்ட நேரத்துலயும் ஒரு நல்ல நேரம் இருக்குன்னு நினச்சிக்குவோம். தயவு செஞ்சு அழுகாத. அழுகாம என்னடி பண்றது, நம்ம கஷ்டப்பட்டு அந்த மோதிரத்தை விற்று இப்போவாச்சும் முன்னேறலான்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி ஒன்று வந்து வந்துருச்சே நமக்கு. இன்னும் என்னதான் பண்ணி நம்ம முன்னேற போறோம் தெரில. கடைசி வரைக்கும் ரோட்ல பிச்சை தான் எடுக்கணுமா? இங்க பாரு கண்ணம்மா, கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சிருப்பாரு. கண்டிப்பா நமக்கு ஏதாவது ஒரு வழி வச்சிருப்பாரு. நீ எதுவும் பேசாம நம்ம ஒரு நாலு கோழி உள்ள வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து இன்னைக்கு சிந்தாமணி சிக்கன் கடைக்கு நீ போடி, நம்ம அடுத்ததெல்லாம் அப்புறமேல் பேசிக்கலாம் போ. அந்த நாலு கோழியாவது உள்ள அடைச்சு வச்சே, இல்லைன்னா அதையும் வெளியே அடைச்சு வச்சிருந்தேன்னா ஏதாவது ஆயிருந்திருக்கும் பாத்துக்க. அந்த பாட்டி ஆறுதல் சொல்லி கண்ணம்மா பாட்டியை சிந்தாமணி சிக்கன் கடைக்கு அனுப்பி வச்சாங்க. அவங்க சோகமா அந்த கடைக்கு போனாங்க. அவங்களுக்கு அந்த சிக்கனை விற்கவும் மனசே வரல. ரொம்ப மனசு வருத்தத்தோட உட்காந்துருந்தாங்க. கண்ணம்மா பாட்டி, என்ன பாட்டி இன்னைக்கு சோகமா இருக்கிறீங்க? எப்பவுமே சந்தோஷத்தோட சிக்கன் செஞ்சுட்டு இருப்பீங்க, இன்னைக்கு என்னமோ இவ்வளோ சோகமா செய்றீங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
இல்லம்மா, என் பையன் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். என் தோழியும் இதே நிலைமையில தான் இருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சிந்தாமணி சிக்கன் கடையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சோம். கோழி போய் நாங்கள் ஒவ்வொரு கடையை கேட்டு பார்த்தோம். யாருமே எங்களுக்கு கடன் தர மாதிரியே கிடையாது. எங்களை நம்பி யாருமே கடனும் கொடுக்கலம்மா. சரி, நாங்களா கோழி பண்ண வைக்கலான்னு நிறைய கோழிகளை வாங்கி வளர்த்தோம். நேற்று நைட்டு அந்த கோழிகள் எல்லாத்தையுமே அந்த புலி கடிச்சு கொதறிடுச்சு. நாங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சு. மோதிரத்தை வச்சு தான் அந்த கோழியவே வாங்கினோம். கண்ணம்மா பாட்டி, நீங்க இதுக்கு தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்க பையன் போனதுக்கு அப்புறம் நீங்க உங்க நம்பிக்கை விடாம இந்த தொழிலை ஆரம்பிச்சீங்களே, இதுவே உங்களோட வெற்றி தான் பாட்டி. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பொறுங்க, நான் வந்துடுறேன். கவலைப்படாம நான் எப்படிம்மா இருக்க முடியும்? என் வாழ்க்கையில இப்போ அது நிம்மதியா போகும்னு பார்த்தா இப்போவும் ஒரு சோதனை வந்துடுச்சு. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்? என் கையில எந்த காசும் இல்லை. பாட்டிமா, நீங்க கவலைப்படாதீங்க. எங்க வீட்டுக்காரும் நாட்டுக்கோழி கடை தான் வச்சிருக்காரு. நீங்க கடன் கேட்டா கண்டிப்பா தருவாருமா. கொஞ்சம் பொறுங்க, நான் போய் அவரை சொல்லி கூட்டிட்டு வரேன். அங்க இருந்தவ வேகமா போய் அவளோட கணவரை கூப்பிட்டுட்டு வந்தா. கண்ணம்மா பாட்டி, நீங்களா? உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க நிறைய பேத்துக்கு நிறைய உதவி பண்ணவங்களாச்சே. இந்த நிலைமை உங்களுக்கு வரவே கூடாது பாட்டி. நீங்க ஒன்றும் நீங்க கவலைப்படாதீங்க. நான் தான் நாட்டுக்கோழி கடை தான் வச்சிருக்கிறேன். நீங்க தாராளமா என்கிட்ட நாட்டுக்கோழியை தினம் தினம் வாங்கிட்டு போகலாம். மாச கடைசியில காசை கொடுங்க. இருந்தா கொடுங்க, இல்லைன்னா அடுத்த மாசம் கூட கொடுங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அப்படியா கண்ணு, ரொம்ப சந்தோஷம்ப்பா. என்னை நம்பி நீ இவ்வளோ பெரிய இதை கொடுக்குறேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஆமா, எப்படி என்னை நம்பி இவ்வளோ இதை கொடுக்குற? கண்ணம்மா பாட்டி, சின்ன வயசுல ஒரு தடவை சாப்பாடே இல்லாம நான் உட்காந்துருந்தேன். அப்போ உங்க வீட்டு பக்கத்துல தான் உட்காந்துருந்தேன். நீங்க தான் எனக்கு வந்து சாப்பாடு கொடுத்தீங்க. அப்ப நான் கொஞ்சம் சின்ன பையனா இருந்தால என் முகம் மாறி இருக்கும். இப்போ வேற மாதிரி இருக்குல்ல, அதனால உங்களுக்கு அடையாளம் தெரியல. உங்க கையால நான் சாப்பிட்ருக்கேன். இவ்வளோ உதவி பண்ண நீங்க இப்படி உண்மையா இருக்காம இருப்பீங்களா? நான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செஞ்சே ஆவேன் பாட்டி. அந்த மாதிரி அங்க இருந்தவர் அந்த பாட்டிக்கு உதவி பண்ணாரு. நம்ம என்னைக்கோ செஞ்ச உதவி நமக்கு ஒரு நாள் கண்டிப்பா தேடி வரும். நீங்களும் உங்களுக்கு தோல்வி மட்டுமே வருதுன்னு நினைச்சு வருத்தப்படாம உங்களோட உழைப்பை கண்டிப்பா போட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.